சுதந்திரம் கிடைச்சதுக்கு அப்புறம் தனித்தனி மாநிலமா இல்லாம அதாவது மாகாணங்களா இருந்துச்சு. அதாவது பார்த்தீங்கன்னா சென்னை மாகாணம், அதாவது பம்பாய் மாகாணம், மத்திய மாகாணம், அந்த மாதிரி வெறும் மாகாணங்களா மட்டும்தான் இருந்துச்சு. ஆந்திராவில் ஸ்ரீ பொட்டிராமுலு அப்படின்ற ஒருத்தர் கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூணு நாள் கிட்ட பார்த்தீங்கன்னா உண்ணாவிரதம் இருப்பாரு. அதுக்கப்புறம் தான் நம்மளோட இந்தியன் கவர்மெண்ட் நம்மளோட இந்தியாவை மொழிவாரி மாநிலமா பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தான் ஒவ்வொரு மாநிலமும் மொழிவாரியா பிரிக்கப்பட்டுச்சு. அதுக்கடுத்து தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆந்திர மாநிலம் உருவாச்சு. அதுக்கப்புறம் தான் ஒவ்வொரு மாநிலமா கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு, ஒரிசா அப்படி இப்படி சொல்லிட்டு அதாவது வேற வேற மொழி பேசுற மக்கள் இருக்கிற வெவ்வேறு மாநிலங்களா உருவாச்சு. தனித்தனி மாநிலமா உருவாக்குற டைம்ல பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனை இருந்துச்சு. அதாவது வந்து சென்னை வந்து ஆந்திரா கூட இணைக்கணும்னு சொல்லிட்டோம், திருப்பதியை வந்து தமிழ்நாடு கூட இணைக்கணும்னு சொல்லிட்டோம், அந்த மாதிரி கன்னியாகுமரியை வந்து கேரளா பக்கம் இணைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு சைட்ல இருந்தும் தமிழ்நாட்டுக்கு வந்து ரொம்பவே பிரச்சனையா இருந்துச்சு. இது ஒரு ஆணையம் பார்த்தீங்கன்னா சென்னை வந்து தமிழ்நாட்டுக்கு தான் சேரும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணாங்க. அதன் மூலியமா பார்த்தீங்கன்னா திருப்பதி வந்து ஆந்திராவுக்கு போச்சு. திருப்பதியை வந்து விட்டு கொடுத்தோம், அது மாதிரி திருத்தணியை விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மபொசி, ப ஜீவானந்தம் அந்த மாதிரி நிறைய மொழிப்போர் தியாகிகள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து போராட்டம் பண்ணியிருப்பாங்க. கன்னியாகுமரியை வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு கூட இணைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மார்ஷல் நேசமணி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் அங்க வந்து போராட்டம் பண்ணியிருப்பாரு. இந்த மாதிரி நிறைய போராட்டத்துக்கு அப்புறம் தான் சென்னை வந்து தமிழ்நாடு கூட, திருத்தணி வந்து தமிழ்நாட்டு கூட, அந்த மாதிரி கன்னியாகுமரி வந்து தமிழ்நாட்டு கூட வந்து இணைஞ்சிருக்கும். திருப்பதி நம்ம கைவிட்டு போனதுக்கு காரணமும் இதுதான். இந்த மாதிரி நிறைய போராட்டங்களுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு நவம்பர் ஒண்ணுல பாத்தீங்கன்னா சென்னை மாநிலம் உருவாச்சு. சென்னை மாநிலமா உருவான நம்ம ஸ்டேட் தமிழ்நாடுன்னு சொல்லிட்டு எப்படி நேம் மாறிச்சுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுக்கு அப்புறம் தமிழ்நாடு சொல்லிட்டு பேர் மாறுன்னு சொல்லிட்டு சங்கரலிங்கனார் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் என்ன பண்றாரு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து எழுபத்தி ஆறு நாள் வந்து உண்ணாவிரதம் இருந்திருப்பாரு. உண்ணாவிரதம் வந்து அவர் இறந்தும் போயிடுவாரு. உண்ணாவிரதத்துக்கு அப்புறம் நிறைய போராட்டங்கள்லாம் நடந்திருக்கும். அந்த டைம்ல பார்த்தோம்னா நம்மளோட ஸ்டேட்டை காங்கிரஸ் தான் வந்து ரூல் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமா வலு இழந்துருவாங்க. அதுக்கப்புறம் அண்ணா ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் நம்மளோட சென்னை மாநிலத்தை தமிழ்நாடுன்னு சொல்லிட்டு நேம் சேஞ்ச் பண்ணிருப்பாரு. நம்மளோட தமிழ்நாடு மாநிலம் உருவாகிறதுக்கும் சரி, நம்மளோட ஸ்டேட்டுக்கு தமிழ்நாடுன்னு சொல்லிட்டு பேர் வைக்கிறதுக்கும் சரி, இவ்வளவு பெரிய பிரச்சனை எல்லாம் நடந்துச்சு. நீங்க இன்னைக்கு இந்த வீடியோ மூலியமா தெரியாத ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நினைச்சீங்கன்னா நம்மளோட வீடியோக்கு லைக் போடுங்க. இதே போல நிறைய தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்மளோட சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.